அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த தர்மசாலையினுடைய நிலைகளை பற்றி தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதனுடைய நிறைவு பகுதின்னு வச்சுங்களேன். இப்போ கட்டிடத்தை பற்றி சொ யார் யார் நிர்வாகித்த ஏற்படுத்தியது, நிர்வாகித்தவர்கள், கட்டடத்தினுடைய நிலைப்பாடு, கட்டடம் எப்படியெல்லாம் வளர்ச்சி பெற்று இப்போ உள்ள உள்ள நிலையில் வந்திருக்கு என்பதை பற்றியெல்லாம் இதில் பார்த்துருக்குறோம். அப்போ உணவு அதனுடைய வளர்ச்சியையும் பார்க்குறோம். அந்த அணையா வெடுப்பு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. சாப்பாடு நிறைய பேருக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய உணவுப் பொருள்கள் வருது. அன்னதானத்திற்காக கட்டளை, அற அறக்கட்டை அன்னதான கட்டளை நிறையா கொடுத்துருக்குறாங்க. அவைகளெல்லாம் அந்த அறநிலையத்துறை பராமரித்து செய்து வருகிறார், ஓரளவுக்கு செய்து வருகிறார். அப்போ அப்போ அந்த கால ஓட்டத்திலே அந்த நிர்வாக அறங்காவலர்களும் நியமிக்கப்படுகிறார்கள். பொதுமக்கள்லேருந்து அந்த ஊர் அந்த நிர்வகிக்கப்படுகிறார்கள். ஊரடிகள் கூட அறநிலைய அந்த அறங்காவலராக ரொம்ப நாள் இருந்திருக்கார் இந்த நிலையில எல்லாம். அவங்களும் நிறைய பணிகளை செய்திருக்கிறார்கள். தெய்வ நிலையம் என்ற ஒரு அமைப்பையெல்லாம் இந்த நாலு ஐயா பிறந்த மருதூர், வாழ்ந்த ஒன்பதாண்டு காலம் வாழ்ந்த கருங்குழி, சித்தி விளாகம், இந்த வடலூர், இதையெல்லாம் சேர்த்து தெய்வ நிலையமாக கொண்டு வந்த பெருமையெல்லாம் உருநடிகளை சார். அவர் இருந்தப்போ நிறையா செஞ்சு இதெல்லாம் செஞ்சாங்க. ஐயா வாங்கின அந்த வாழ்ந்த வீட்டை கூட அவர் தான் வாங்கி மருதூர் என்டோமெண்ட் போர்டுக்கிட்ட ஒப்படைச்சாங்க, கருங்குழி வீட்டை. அதை கொஞ்சம் அவர் பழைய அவர் வாழ்ந்த நிலையிலே இருந்த வீட்டை நான் பார்த்திருக்கிறேன். அந்த ஓட்டு வீடு அதை இடிச்சு விட்டு இந்த இதை கட்டின உடனே போய் பார்த்தா எனக்கே ஒரு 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 உதறல் இருந்தது. பார்த்தா அடடா இந்த வீடு இப்படி போய்த்தேன். ஆனால் அதே நிலையில தான் அந்த வகையிலே தான் கட்டி இருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த வீட்டை பார்ப்பதற்கும் இந்த வீட்டை பார்ப்பதற்கும் ஒரு மன உலுக்கல் இருந்தது. அது இருக்கத்தான் செய்யும். அப்புறம் காலபோகத்தில் இப்போ சரியாக போயிட்டு ஒன்றுமே தெரியலை. இப்போ ஐயா இருந்த இடம் அவ்வளோதான். அதனால் ஐயா இட்டுட்டு போனது ஐயோ முடிச்சிட்டாங்களேன்னு சொல்லி நாம் ஆதங்கப்படுறதுலையோ அதெல்லாம் ஒன்றும் கலைக்கவே கூடாதுன்னு சொல்கிறதுலையோ பொருள் இருக்கிறதா எனக்கு படலை. ஏன்னா எல்லாமே மாறிப்போச்சு, எல்லாமே மாறிப்போச்சு. தர்மசாலை இப்போ இவ்வளவு விரிவாக்கத்தில் இப்படியெல்லாம் நடக்குது. மேடையெல்லாம் போட்டு தர்மசாலை மேடை என்ன வச்சுருக்குறாங்க. இன்னும் இந்த ஞானசபை மேடை தான் பர்மனெண்ட்டாக போடலை. அது முன்ன டெம்பரவரியாக போட்டு ஞானசபை மேடை இன்னும் போடுவாங்க, விழா காலத்தில் போடுவாங்க. இந்த அறுபது காணி எண்பது ஏக்கர் நிலமும் தர்மசாலைக்காக தான் எழுத கொடுக்கப்பட்டது. ஆனால் அது மற்றதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறது வந்து நோக்கமாக இல்லை என்று நினைக்கிறேன். ஆனால் தடை செய்ய நிறைய ஆட்கள் தடை செய்கிறார். விரிவாக்கத்தை தடை பண்ணுனா நின்று தான். இது மாதிரி விரிவாக்கத்தை தடை பண்ணியிருந்தால் இப்போ இந்த நிலையெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்காது. இப்போ ஞானசபை எவ்வளவு பொலிவாக இருக்கே, இப்படியா ஐயா கட்டினப்ப இருந்தது அவ்வளவும் இது இப்போ காங்கிரீட்டு தூணு, அதில் அகவல் உரை எழுதின அந்த கல்வெட்டு, அந்த வளாகம் சுற்றி வர்றது, அவரை எவ்வளவு செம்மைப்படுத்தி அதை அப்படியே வச்சு செம்மைப்படுத்தினாங்க. அப்படியே வச்சு ரொம்ப குலைச்சிடாம அதை அப்படியே செம்மைப்படுத்தி இருக்கிறார். அது விரிவாக்கம் நிறையா வெளியில் வெளியில் வந்திருக்கு. அவ்வளோ முன்மண்டபம் இப்போ அதை மறைக்கிறது மாதிரி கட்டி தான் இருக்குது, கொஞ்சம் மறைச்சிருக்கு. அதனால் ஒன்றும் பெரிய இல்லையே. இந்த பக்கம் நின்று பார்த்தா தெரியுது, முன்மண்டபத்துக்கு நேராக நின்று பார்த்தா கொஞ்சம் மறைச்சாப்புல தெரியும். அப்படியும் கட்டி அதை நிறையாவும் ஞான சபையையும் திருப்பணி செய்திருக்கிறார். எத்தனை மூணு திருப்பு திருப்பணி பண்ணியாச்சு அதை அதை அதனால் இப்படியெல்லாம் அந்த விரிவாக்கம் நடக்கத்தான் வேண்டும். கால தயங்களிலே விரிவாக்கம் நடக்கத்தான் வேண்டும். அந்த எண்பது காணி, அந்த எண்பது ஏக்கர் அறுபது காணி நிலமும் தர்மசாலைக்காகத்தான் கொடுக்கப்பட்டது. ஆகையினால அது வள்ளலாருடைய வழி நிலை சிறப்படைவதற்கு விரிவடைவதற்கு பயன்படத்தான் வேண்டும் வேண்டும். அது அதுதான் அதுதான் நல்லதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது யாரு விரிவடை செய்தாலும் செய்யலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அது இன்னும் விரிவடைவதற்கு செம்மைப்படுவதற்கு செய்யலாம். ஆனால் அதிலே வந்து சமயம் கலந்து விடக்கூடாது. அது சன்மார்க்கிகள் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன் இந்த சுத்த சன்மார்க்க நிகழ்வுக்கு தவிர வேற எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்கணும். அதனுடைய விரிவாக்கத்திற்கு எவ்வளவு செய்தாலும் அதற்கு சன்மார்க்கிகள் துணை நிற்க வேண்டும். அப்படிப்பட்ட விரிவாக்கத்தினாலே தான் இன்று தர்மசாலை இவ்வளவு விரிவாக்கம் அடைந்திருக்கிறது என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று வைத்து அன்பர்களை வணங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.